வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டி தேர்வாளர்கள் சங்கத்தின் சார்பில் அரசின் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு சங்கத்தின் தலைவர் கலீல் பாஷா அவர்கள் தலைமை வகித்தார்.
தேர்வு தாளை பிரித்திடு. தமிழ் வழியில் எழுதிய தேர்வர்களுக்கு நன்முறையில் மதிப்பீட்டை வழங்கிடு. டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி நன்முறையில் தேர்வெழுதிய தமிழ் வழி தேர்வர்களுக்கு மதிப்பெண்ணை வழங்கிவிடு. வழங்கி எழுதியவர்களுக்கு தந்தது போல் எங்களுக்கும் மதிப்பீட்டை வழங்கிடு. எங்கள் வாழ்வில் அடிக்காதே அடிக்காதே. நேர்மையான முறையில் தேர்வை நடத்திடு நடத்திடு. TNPSC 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 கடந்த கால முறைகேடுகள் அனைத்தையும் களைந்திடு. எத்தனையோ முறைகேடுகள் நடந்திட்டது, அதனையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர். அதனையும் நியாயமான முறையில் தீர்வை அளித்திடு.
இந்த கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் எஸ்.எம் ஹிதாயத்துல்லா அவர்கள் சிறப்புரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் தெரிவித்திருப்பதாவது: சமூக நீதி கடைபிடித்து வரும் தமிழக அரசு டிஎன்பிஎஸ்எல் நடத்தப்படும் குரூப்1 தேர்வு வயது உச்ச வரம்பு மற்ற மாநிலங்களில் உள்ளது போல் 49 வயது வரை உயர்த்த வேண்டும். அதேபோல் வெளிப்படை தன்மையுடன் டிஎன்பிஎஸ்சி செயல்பட வேண்டும். டிஎன்பிஎஸ்சி நடத்தப்படும் தேர்வு முடிவுகள் விரைந்து வெளியிடப்பட வேண்டும். தமிழ் வழியில் முதன்மை தேர்வு எழுதுபவர்களுக்கு மட்டும் தமிழ் வழி 20% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். முதன்மை தேர்வு மதிப்பீட்டினை நியாயமான முறையில் வழங்கிட வேண்டும். ஆங்கிலத்தில் தேர்வு எழுதுவது இறுதியானது என்பதனை மாற்றி தமிழ் மொழி தேர்வு இறுதியானது என மாற்றிட வேண்டும் என்று கூறினார். இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் செயலாளர் திருக்குமரன், பொருளாளர் கோபிநாத் உட்பட சங்க உறுப்பினர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.